கரூர் மாவட்ட பாரதிய ஜனதா கட்சி சார்பிலே மும்மொழி கொள்கைக்கு ஆதரவு தெரிவித்து இன்னைக்கு எங்களுடைய மாநில தலைவர் மதிப்புக்குரிய அண்ணன் அண்ணாமலை அவர்களுடைய உத்தரவின் பேரிலே இன்றைய தினம் இன்னைக்கு கரூர் தெற்கு நகரம் செல்லாண்டிபாளையத்திலிருந்து எல்லா பக்கம் கரூர் தொகுதிக்கு, கரூர் மாவட்டத்துக்கு உட்பட்ட 23 ஒன்றியத்திலையும் நகரத்திலையும் சேர்த்து எல்லா பக்கமே மும்மொழிக்கு ஆதரவாக பொதுமக்களிடத்துல கையெழுத்து இயக்கத்தை நாங்கள் ஸ்டார்ட் பண்ணி நடத்திட்டு இருக்கோம்.
அண்ணா இழுத்து பிடிங்கண்ணா.
இப்போ இந்த நேரம் வந்து செல்லாண்டிபாளையத்தில் உங்கள் பத்திரிகை நண்பர்கள் முன்னாடி நாங்கள்லாம் கையெழுத்து ஆதரவு பெற்று மக்களிடத்துல கையெழுத்து வாங்கிட்டு இருக்கிறோம். குறிப்பாக திமுக அரசை பொறுத்த வரைக்கும் ஹிந்தி எதிர்ப்பு அப்படின்னு சொல்லி எல்லா பக்கமும் தவறான கருத்தை பதிவு பண்ணிட்டு இருக்காங்க. ஹிந்திக்கு நாங்கள் வந்து ஹிந்தி மொழியை துணிக்கிறோம் அப்படின்னு சொல்லி எங்களுடைய மாநில தலைவரும் ஏனைய தலைவர்களும் எல்லாரும் தெளிவாக சொல்லிட்டாங்க. எங்களுடைய அமித்ஷாஜி அவர்களும் சொல்லிட்டாங்க, நரேந்திர மோடி அவர்களும் சொல்லிட்டாங்க, ஹிந்தி திணிப்பு கிடையவே கிடையாது. மும்மொழிங்கிறதுல தமிழ் முதல் மொழி, ஆங்கிலம் இரண்டாவது மொழி, மூன்றாவது மொழியாக உங்களுக்கு விருப்பப்பட்ட மொழி எதை வேண்டுமானாலும் நீங்கள் படிக்கலாம். ஏழை எளிய மாணவர்களுடைய கல்வியை தரத்தினை குறைக்கும் வகையில் இந்த திமுக அரசு செயல்பட்டு கொண்டிருக்கிறது. தவறான தகவல்களை மக்களிடத்தில் விதைத்துக் கொண்டிருக்கிறது. அதையெல்லாம் முறியடிக்கின்ற வகையிலே நேற்றைய தினம் எங்களுடைய மாநில தலைவர் மதிப்புக்குரிய அண்ணன் அவர்கள் கமலாலயத்திலே கையெழுத்து இயக்கத்தை தொடங்கி வைத்தார்கள். இன்னைக்கு காலையிலிருந்து உங்களுக்கு தெரியும், இந்த கையெழுத்து இயக்கமானது மக்களிடத்தில் பெரிய வரவேற்பை பெற்று நேற்றைக்கு மட்டும் தொடங்கி வைத்த 3 மணி நேரத்தில் கிட்டத்தட்ட 1 லட்சம் நபர்கள் பதிவு செய்யப்பட்டு இந்த மும்மொழி கொள்கைக்கு ஆதரவு கொடுத்துருக்காங்க. நேற்றையிலிருந்து இன்னைக்கும் எத்தனை பேருங்கிறத வெளியிடுவாங்க. அதனால் மும்மொழி கொள்கைக்கு இத்தனை நாள் தவறான தகவலை கொடுத்துட்டு இருந்த மக்கள் இன்னைக்கு விழிப்புணர்வு வச்சு ஆகிட்டாங்க. மக்களே வந்து ஆதரவு கொடுத்து கையெழுத்து போடுற ஒரு நிலைமை இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டில் ஏற்பட்டுட்டு இருக்கு. அதனால் குறிப்பாக பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்த வரைக்கும் எதிர்கால மாணவர்களுடைய நலன், மாணவருடைய படிப்பு, மாணவருடைய கல்வி கண்டிப்பாக தரமானதாக இருக்கணும். அவர்களும் பல்வேறு மொழிகளை கற்று நல்ல இடத்துக்கு அவங்க வரணுங்கிறதான் எங்களுடைய குறிக்கோள், எங்களுடைய இதுவும் அதுதான். அதனால தான் இந்த மும்மொழி கொள்கைக்கு ஆதரவாக நாங்கள் கையெழுத்து இயக்கத்தை இன்னைக்கு கரூர் மாவட்டத்தில் நடத்திட்டு இருக்கிறோம். எங்களுடைய மாவட்ட நிர்வாகிகள், எங்களுடைய இந்த மாவட்டத்தினுடைய பொறுப்பாளர் அண்ணன் சிவசுப்பிரமணியன் அவர்களும் ஏனைய நிர்வாகிகளும் கலந்து கொண்டு இந்த கூட்டத்தை மிக சிறப்பாக வெற்றி பெற செய்திருக்கிறார்கள். அதனால் நீங்கள் பத்திரிகை நண்பர்களுக்கும் ஆதரவு தருமாறு அன்போடு கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நீங்கள் வேறு ஏதாவது சொல்லணும்னா நீங்கள் கேளுங்கண்ணா.
கும்பல் கம்மியாக இருக்குது சார்.
எல்லா பக்கமே நடக்குதுண்ணே, கும்பல் கம்மிங்கிறதெல்லாம் இல்லை.
இயக்கம்
ஒவ்வொரு வார்டுலையும் ஒவ்வொரு நிர்வாகியும் இதில் கலந்துக்கிட்டு காலையிலேருந்து பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க எல்லாம் ஆன்லைனில் பதிவு எல்லா ஒன்றியத்திலையுமே நடக்குது, வீடு வீடாக நடக்குது. இது ஒவ்வொரு நிர்வாகிகளுடைய வேலை. கையெழுத்து இயக்கங்கிறது தலைவர் மட்டும் கலந்து கொண்டு செய்யறதல்ல. ஒவ்வொரு நிர்வாகிகளும் எல்லா இடத்துலையுமே, அதாவது 48 வார்டு இருக்குன்னா 48 வார்டில் வார்டுக்கு ஒருத்தரெல்லாம் கிடையாது. வார்டுக்கு 10 பேர் நிர்வாகிகள் இருக்காங்க. 10 பேரும் தனித்தனியாக போய் இந்த கையெழுத்து வாரத்தில் யார் ஃபில் பண்ணுறா, மாவட்டத்தின் பெயர் என்ன, ஒன்றியத்தின் பெயர் என்ன, இந்த மும்மொழி கொள்கைக்கு ஆதரவாக கையொப்பம் பெற்ற நபருடைய பெயர் என்னங்கிறத குறிப்பு வரைக்கும் குறித்து தலைமைக்கு கொடுக்கணும். அதனால் இது வந்து பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கிற அத்துணை தொண்டர்கள் முதல் எல்லாருமே இதை எடுத்து செய்கிறோம். அதனால் எல்லா இடத்துலையுமே இது நடந்துட்டு இருக்கு.
இலக்கு எவ்வளோ நிர்ணயிச்சிருக்கீங்க?
கரூர் மாவட்டத்தில் எவ்வளவு பேர் கையெழுத்து வாங்கியிருக்கு?
இலக்கு?
ஆனால் அதாவது தமிழ்நாட்டில் எப்படி தலைவர் அவர்கள் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்களோ அதே மாதிரி கரூர் மாவட்டத்தில் ஒரு தொகுதிக்கு 50,000 கண்டிப்பாக இலக்கு வைத்து நாங்கள் கையெழுத்து வாங்கணும்னு இலக்கு வைத்து பண்ணியிருக்கிறோம். அது எவ்வளோ முடியுமோ கண்டிப்பாக நாங்கள் அதை செய்வோம் தான் சிறப்பாக. அமலாக்கத்துறை தவறு செய்தவர்கள் கண்டிப்பாக என்னைக்கு இருந்தாலும் அதுக்கு பதில் சொல்லி தான் ஆகணும். உப்பை தின்னவங்க தண்ணி குடிச்சாகணும். அதனால் அதை மேற்கொண்டு அதை நடந்து முடிக்கட்டும். அதில் அது பதில் அவங்க அமலாக்கத்துறை இடமிருந்து என்ன சோதனை செஞ்சாங்க கண்டிப்பாக பத்திரிகை மூலியமாக தான் மக்களுக்கு தெரிய போகுது. அதனால் நீங்கள் அது என்னங்கிறது நீங்கள் தான் மக்களுக்கு தெரியப்படுத்தணும், எங்களுக்கு தெரியாது.